அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பிப்ரவரி 7ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை. அந்தமான் போர்ட் பிளேயரில் இருந்து ஹவ்லாக் தீவு என்ற தீவிற்கு கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். கப்பல் முழுவதுமே சுமார் 300 பேர் பயணம் செய்கிறார்கள். தரைதளம் இங்கே இதிலே லக்ஸரியாக வகுப்பு. இந்த லக்ஸரி வகுப்பு முழுவதுமே இம்மாதிரி பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த லக்ஸரி பதிவு செய்த இடத்திலே முழுவதுமாக அனைவரும் காலை தற்போது 6:45 மணி. அனைவரும் காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டும் தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டும் இங்கே தொலைக்காட்சி வைத்திருக்கிறார்கள். தொலைக்காட்சிகளை காஃபி மிக அருமையாக ஸ்நாக் காலையிலே அனைவருமே காஃபி மற்றும் குளிர்பானங்கள் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை இங்கே நான் பதிவு செய்கிறேன். இந்த கப்பலுடைய பெயர் Nautika. Vacation at Andaman, Port Blair, Havelock, Neil Island இதையெல்லாம் சுற்றி காண்பிக்கிறார்கள். இங்கே குளிர்பானங்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கதவு வழியாக நாம் கப்பல் செல்லும் வேகத்தை உணரலாம். 40 கிலோமீட்டர் வேகத்திலே செல்கிறது என்பதை இந்த மாடியிலே மாடியிலே இருப்பது ராயல் வகுப்பு சேர்ந்தது. உயர் வகுப்பினர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னுடன் பயணம் செய்த திரு பூமிநாதன் அவர்களுடைய மனைவி திருமதி பத்மாவதி பூமிநாதன் அவர்கள் இங்கே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மிக அருமையான பயணம். இந்த இடம் அந்தமானிலே புறப்பட்டு போர்ட் பிளேயரில் இருந்து ஹவ்லாக் தீவுக்கு வந்து ஹவ்லாக் தீவிலே இருந்து ஜெட்டி என்ற துறைமுகத்திலே இருந்து படகு மூலம் 1 மணி நேரம் வந்து இங்கே அனைத்து கேளிக்கை விளையாட்டுகளும் நிறைய வாலிபர்கள் வாலிபிகள் அனுபவித்து வருகிறார்கள். இந்த இடத்தினுடைய பெயர் எலிபண்டா தீவு. இந்த எலிபண்டா தீவிலே சுமார் 4 மணி நேரம் இங்கே வந்து மகிழ்ச்சியுடன் அனைத்து விளையாட்டுகளையும் நீர் விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு கவசம் அனைத்துமே அணிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தீவிற்கு வருகை தருவதற்கு கப்பல் கட்டணமாக ஒரு நபருக்கு சென்று வர 1000 ரூபாய். இது மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
Spider, where is spider? Show me spider.
அந்தமானிலே உள்ள ஹவுலாக் தீவு துறைமுகம். இந்த துறைமுகத்திலே ஒரு ஒரு நிழற்குடையில் கீழே ஒரு ஒரு கப்பல் ஒரு ஒரு தீவிற்கு புறப்படுகிறது. கூட்டம் கூட்டமாக இருக்கிறார்கள். காலையிலே 8 மணி, 9 மணி, 10 மணி என்று கப்பல்கள் சிறிதும் பெரிதுமாக வந்து செல்கிறது. பயணிகள் அனைவரும் இதிலே சென்று அந்தந்த தீவுகளிலே உள்ள இடங்களை பார்த்து மகிழ்ந்து ரசிக்கிறார்கள். இங்கே பல கப்பல்கள் தெரிகின்றன, சிறு சிறு படகுகள். இதிலே 10 10 பேர் அனுமதி வழங்கப்பட்டு அந்த 10 10 பேர் அந்தந்த தீவுகளில் இறங்கி அதே படகிலே மீண்டும் திரும்பி வர வேண்டும். மிகவும் இயற்கை எழில் சூழ்ந்த இந்த ஹவுலாக், எலிஃபண்டா மற்றும் ராதா பீச் மற்றும் நீல் தீவு ஆகியவைகளை பார்த்து வருகிறார்கள். நாங்கள் இன்று காலை 10 மணி அளவிலே நீல் தீவிற்கு புறப்படுகின்றோம். அந்த கப்பலை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றோம். தூரத்திலே 3 கப்பல்கள் வருகின்றன. அதில் ஏதாவது ஒரு கப்பல் இருக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கின்றோம். நிகோபார் தீவிலே இருந்து ஹவுலாக் என்ற தீவிற்கு வந்து தற்போது சுவராஜ் தீவு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த இடத்திலே இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் சுமாராக தூரத்தில் ஒரு அழகிய கடற்கரை இங்கே உள்ளது. இந்த கடற்கரையினுடைய பெயர் ராதா நகர். மாலை நேரம் சற்று முன்தான் இங்கே 5:15 மணி அளவிலேயே சூரிய அஸ்தமனம் ஆகிறது. அதை பார்த்தோம்.
இந்த இடத்திலே பொதுமக்கள் அனைவருமே வந்து இங்கே குளிப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் இந்த இடத்திலே பொழுதுபோக்கிக் கொண்டு மாலை நேரத்திலே பாருங்கள், உல்லாசமாக அவரவர்கள் இளம் ஜோடிகள் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். நிறைய கூட்டம் அலைமோதுகிறது. இந்த இடம் மிகவும் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இங்கே ஓய்வு கூடங்கள் எல்லாம் அமைந்துள்ளது. பின்னாடி கடை பஜார் அனைத்தும் மிக பிரமாதமாக உள்ளது. இந்த இடம் ராதா நகர் ஹவ்லாக் துறைமுகத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. நாகராஜன்.